Pizza, burger, fried rice, noodles, shawarma, fried chicken இந்த பேரெல்லாம் கேட்கும் போதே உங்க நாக்குல எச்சு ஊறுது தானே? இந்த சாப்பாடெல்லாம் யாரும் வேணானே சொல்றது இல்லையே. மிட் நைட்ல இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடணும்னே ஹோட்டலுக்கு போறவங்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் சாப்பிடுறதோட எஃபெக்ட் இப்ப தெரியாது, போக போக தான் தெரியும்.
என்னம்மா இப்படி பண்றீங்களாமா?
சரி, இது வரைக்கும் சாப்பிட்டோம், இனிமேலாவது நம்ம உடம்புக்கு ஏத்தது சாப்பிடலாமே.
நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா? தான் மச்சான் என்னால தாங்க முடியல.
இது அட்வைஸ்லாம் இல்ல, ஒரு அக்கறை. அக்கறையோட ஆலோசனை கொடுக்கறதுக்கு இப்ப நம்மளோட இணையறாங்க Siddha மருத்துவர் வி. ரத்னம் அவர்கள்.
வேப்பம்பூ எல்லா காலங்களையும் நமக்கு கிடைக்காது. ஏப்ரல் மாதம், மே மாதத்துல தான் அந்த வேப்பம்பூ நமக்கு நிறையா கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்கிற பூவை நீங்கள் பத்திரப்படுத்தி கண்டிப்பாக வச்சுக்கணும். வீட்டு வாசலில் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. சில பேருக்கு மொட்டை மாடி இருந்துச்சுன்னா அதில் கூட வேப்ப மரத்துலேருந்து கொட்டும். இதெல்லாமே நீங்கள் கூட்டி நல்லா காய வச்சு சுத்தப்படுத்தி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அப்பப்போ வெயில் வர்றப்ப ஒரு மாதத்துக்கு ஒருக்காவோ 2 மாதத்துக்கு ஒருக்காவோ எடுத்து திருப்பி வெயிலில் காய வச்சு அதே மாதிரி டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. Siddha மருத்துவத்தில் ஒரு விஷயம் என்னன்னா, வாதம், பித்தம், கபம் இது மூணும் அதிகமானாலோ இல்லை குறைஞ்சு போனாலோ தான் நமக்கு வியாதி வரும். இப்போ இந்த வாத பித்த கபத்தை சரியான முறையில் வச்சுட்டா நமக்கு வியாதியே வராது இல்லையா? அந்த மாதிரி வாத பித்த கபத்தை சரியான நிலையில வச்சுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த வேப்பம்பூ. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பசி அதிகம் இருக்காது, அஜீரணம் இருக்கும், புளி ஏப்பம் வர்றது, வாயு தொல்லை, இதெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு இந்த வேப்பம்பூ தான். வேப்பம்பூ வந்து எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா, நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வேப்பம்பூவை அந்த எண்ணெயில் வறுத்துருங்க. அது கலர் மாறிடும். அதை அப்படியே சுடு சாதத்தில் போட்டு உப்பு போட்டு அந்த சாதத்தோட போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா இது கசப்பெல்லாம் தெரியாது, நல்ல சுவையாக இருக்கும். வேப்பம்பூ ரசம் வைக்கிறது எப்படின்னு சொல்லித்தரேன். சாதாரணமாக ரசம் வைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி புளி, மிளகு, ஜீரகம்லாம் போட்டு ரசம் வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு கடுகுக்கு பதிலாக நல்லெண்ணெயை ஊற்றி ஒரு கைப்பிடி அளவு வேப்பம்பூவை போட்டு தாளித்து அதை வந்து அந்த ரசத்தில் ஊற்றி சாப்பிடுங்க. இது நல்ல அந்த கசப்பெல்லாம் தெரியாது, நல்ல சுவையாக இருக்கும். இதனால நமக்கு வந்து காய்ச்சல் வந்து கண்டிப்பாக உடனே சரியாகும். இருமல், சளி இதெல்லாமே நல்லாகும். இப்போ வரக்கூடிய வெயில் கால வியாதிகளுக்கு வேப்பம்பூ ரசம் ரொம்பவே நமக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ முகத்தில் நிறையா பேருக்கு பரு வருது இல்லையா, அந்த பரு வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும் சில பேருக்கு. அதை மாதிரி உள்ளவங்களுக்கு வேப்பம்பூவை எடுத்து பொடியாக்கிக்குங்க. நிழல்ல காய வச்சிங்கனாலே நல்லா காஞ்சிரும்.
வெயிலே கூட காய வச்சுக்கலாம். சில காஞ்சே பூ ஒரு மஞ்சள் கலரில் மாறிடும். வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய வேப்பம்பூ வந்து நல்லா காஞ்ச பிறகு மஞ்சள் கலரில் ஆகிடும். அதை மிக்சியில் போட்டிங்கன்னா நல்லா பவுடர் ஆகிடும். அதை தயிரில் கலந்து முகத்தில் போடலாம். இல்லைன்னா பாலில் கலந்தும் முகத்தில் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா முகப்பரு கண்டிப்பாக சரியாயிடும். சில பேருக்கு பேன் தொல்லை இருக்கு இல்லையா? இந்த பேனுக்கு கடையில் போய் மருந்து வாங்கினீங்க அப்படின்னா இலவசமாக தலையில் உள்ள முடியும் கழண்டு போயிடுங்க. ஆனால் இந்த வேப்பம் பூ தேங்காய் எண்ணெயில் போட்டு அந்த பொடியை தலையில் தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் தலையில் இருக்கக்கூடிய பேன் மட்டும் இல்லாமல் ஈறு அதுவும் சேர்ந்து சரியா போகும், முடியும் செழித்து வளரும். பொடுகு தொல்லைக்கும் இது ஒரு அற்புதமான மருந்து. இயற்கையான முறையில் பூச்சிக்கொல்லி அப்படின்னா அதுக்கு வேப்பம்பூ தான். 6 மாதத்துக்கு ஒருக்கா குழந்தைங்களை டாக்டர்கிட்ட காட்டி நம்ம பூச்சி மாத்திரை வாங்கி கொடுக்குறோம் இல்லையா? ஆனால் இதை வந்து வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்டுட்டு வரலாம். உங்கள் வயிறு சுத்தமாகும், செரிமான பிரச்சனை இருக்காது, குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கும், பூச்சி தொல்லை இருக்காது, குழந்தைங்க நல்லா கொழு கொழுன்னு வளருவாங்க, எந்த வியாதியும் இல்லாமல். இயற்கையான முறையில் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும்.
இணைந்தே இருங்கள் திருச்சி பண்பலை 102.1உடன்.